நேற்று நடந்து முடிஞ்ச மேட்ச் தோத்ததும் பார்த்தீங்கன்னா நம்ம பேட் கமின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்றைய மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்க்கும் KKRக்கும் தாங்க நடந்துச்சு. நேற்றைய மேட்ச்சில் டாஸ் ஒன் பண்ண எஸ்ஆர்எஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டாக பேட்டிங் ஆடுறோம்ப்பா அப்படின்னு சொல்லி தாங்க சூஸ் பண்ணாங்க. சரி ஓகே, ஃபஸ்ட் பேட்டிங் ஆடுறாங்க, கண்டிப்பாக 250+ வந்து ஈஸியாக அடிப்பாங்கன்னு தான் நினச்சாங்க. எப்போ உங்ககிட்ட இருக்கிற பேட்டிங்க்கு எங்ககிட்ட தான் நீங்கள் 250 என்ன 200 அடிக்கிறது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா KKR team வந்து செம்மையாக பவுலிங் போட்டாங்க. அது மூலமாக வெறும் 159 ரன் மட்டும்தாங்க அடிக்க விட்டாங்க. அது மட்டும் இல்லை, 159 ரன் தானே, இது எங்களுக்கு 14 ஓவருக்கு தான் தாங்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா 14 ஓவரில் மேட்ச் வந்து முடிச்சிட்டாங்க நம்ம KKR. இந்த சீசன் ஃபார்ம்லேயே இல்லை நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று போட்டு பொழந்து எடுத்துட்டாருங்க. டிராவிஸ் ஹெட்டோட ஓவரில் 4 பால்ல 20 ரன் அடிச்சாரு. இப்படிலாம் நடக்கும்னு யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. சரி ஓகே, தோத்தாலும் ஜெயிச்சாலும் கடைசி வரைக்கும் போராடுவாங்க, கொஞ்சம் டஃப்பாக தான் போகும் அப்படின்னு நினைச்சா ஒன் சைடு கேமாக முடிஞ்சு போச்சு. கமின்ஸ் இப்படிலாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாருங்க. போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க நம்ம வெங்கடேஷ் ஐயர் ஸ்ரேயஸ் ஐயர் ரெண்டு பேரும். இது மூலமா கண்டிப்பா நம்ம கமின்ஸ் வந்து யோசிச்சிருப்பாருங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் நேற்றைய மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாருங்க. இருந்தாலும் இந்த மேட்ச் முடிஞ்சதும் கண்டிப்பா அடுத்த மேட்ச்ல நாங்கள் ஜெயிச்சு மறுபடியும் ஃபைனல்ஸ்க்கு வந்து போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கமின்ஸ் வந்து சொல்லியிருக்காருங்க. ஓகே, ஃபைனல்ஸ்க்கு நம்ம எஸ்ஆர்எஸ் டீம் போவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க.